பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள புதையல்களுடன் கடலில் மூழ்கிய எகிப்து. இந்த தலைப்பை பார்த்து பிரமிடுகளால் சூழப்பட்டிருக்கும் எகிப்து என நினைத்துவிட வேண்டாம். இது பிரிட்டிஷ்காரர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் இங்கிலாந்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே சரக்கு போக்குவரத்திற்காக பயன்படுத்திய பிரம்மாண்டமான கப்பல். இதன் பெயர்தான் எகிப்து. கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்களுக்கு முன் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைய வீடியோ தொகுப்பில் நாம் காண இருக்கிறோம். பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளின் தொடக்கத்தில் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் அதன் கீழ் இருந்த தென்கிழக்கு ஆசிய காலனி நாடுகளுக்கிடையே சரக்கு போக்குவரத்து கடல் வழியாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. தங்கம், வெள்ளி என விலை மதிப்பற்ற பொருட்கள் ஆபத்து நிறைந்த கடல் வழியாகத்தான் கைமாற்றப்பட்டு கொண்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி வழக்கம் போல இங்கிலாந்தில் இருக்கும் டில்பரி நகரத்திலிருந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு சொந்தமான எகிப்து என்ற கப்பல் இன்றைய மதிப்புப்படி பல லட்சம் கோடி மதிப்புள்ள, அதாவது ஒரு மில்லியன் சாவரின் தங்க நாணயங்களையும் வெள்ளிக்கட்டிகளையும் ஏற்றிக்கொண்டு பிரெஞ்சு கடல் பகுதி வழியாக பம்பாயை நோக்கி புறப்பட்டது. மாலை ஏழு மணி அளவில் உஷான் என்ற துறைமுகத்திற்கு முப்பது மைல்களுக்கு அப்பால் அந்த கோர விபத்து நடந்தது. அபாய ஒலி எழுப்பப்பட்டு கப்பலின் மேல் தளத்தில் இருந்தவர்கள் பரபரப்பானார்கள். ஒரு வினாடிதான் இருக்கும். பனிமூட்டத்திற்கிடையே சாம்பல் நிற சியன் என்ற பிரெஞ்சு கப்பல் வெளிப்பட்டது. அடுத்த வினாடி பயங்கரமான அதிர்வையும் குலுங்கலையும் உணர்ந்தார்கள் எகிப்து கப்பலில் உள்ளவர்கள். கடல் நீர் மிகுந்த வேகத்துடன் கப்பலின் கட்டுமானத்திற்குள் புகுந்தது. பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள், கப்பல் பணியாளர்கள், பயணிகள் என முன்னூற்றி முப்பத்தி எட்டு பேர் பயணம் செய்த அந்த கப்பல் இந்த மோதலுக்கு பிறகு பதினெட்டு நிமிடங்கள் மட்டுமே கடலின் மேற்பரப்பில் இருந்தது. கப்பல் பணியாளர்கள் எழுபத்தி ஒரு பேர், பயணிகள் பதினைந்து பேர் என எண்பத்தி ஆறு பேர் கடலில் மூழ்கி ஜலசமாதியானார்கள். இரண்டு கப்பல்கள் மோதிக்கொண்டாலும் அதிக அளவு பொருட்சேதங்களையும் உயிர் சேதங்களையும் சந்தித்து கடலில் மூழ்கி போனது என்னவோ இந்த கப்பல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் மூழ்கிய இந்த கப்பலில் உள்ள புதையலை மீட்பதற்காக பல முயற்சிகள் செய்யப்பட்டது. இத்தாலிய கம்பெனி ஒன்று உருவாக்கிய நீரில் ஆராயும் கவசம் கொண்ட கருவியை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் புதையல் வேட்டை ஆரம்பமானது. ஆனால் பலன் ஏதும் கிடைக்கவில்லை. தேடும் முயற்சி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு கோடை பருவநிலை மாறியதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மீண்டும் தேடத் தொடங்கினார்கள். நாட்கள், வாரங்கள், மாதங்கள் என நீண்ட தேடலுக்கு பிறகு தற்செயலாகவே உடைந்து போன கப்பல் தட்டுப்பட்டது. நானூற்றி இருபது அடி ஆழத்தில் மிதவைகளோடு இணைக்கப்பட்டிருந்த கேபிள்கள் உடைக்கப்பட்டு மூழ்கிய கப்பல் இருக்குமிடம் கண்டுபிடிக்கப்பட்டது. கருமை படர்ந்த ஆழ்கடலில் ஆராய்ச்சி மேற்கொள்ள பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. கப்பலின் நான்கு பக்கங்களிலும் வெடிகளை பொருத்தி வெடிக்கச் செய்து அடுத்தடுத்த பகுதிகளை வெட்டி அகற்றுவது என பல நாட்கள் சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் ஆண்டுகளிலும் புதையலை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் புதையல் இருக்கும் இடமான ஸ்ட்ராங் ரூம் என அழைக்கப்படும் சேமக்காப்பறையை கண்டுபிடித்தார்கள். அந்த உறுதியான கட்டுமானத்தை துளையிட்டு உள்ளே நுழைந்தார்கள்.
நான்கு ஆண்டுகள் தளராத முயற்சியால் மூழ்கி கிடந்த புதையலை மேலே கொண்டு வந்தார்கள். ஆனால் மீட்கப்பட்டது மொத்த தங்க நாணயங்களில் பாதி அளவு மட்டுமே. மீதி தங்க நாணயங்களும் வெள்ளிக்கட்டிகளும் என்ன ஆனது என்ற மர்மம் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.